நம்ம சென்னையில் ஃபார்முலா 4 கார் ரேசிங் இன்று துவக்கம். இந்தியாவில் தமிழகம் மோட்டார் வாகன உற்பத்தி துறையில் சிறப்பான மாநிலமாக திகழ்ந்து வருகிறது. இதை முன்னிட்டு சென்னையில் ஃபார்முலா 4 கார் ரேசிங் இன்று துவக்கப்படுகிறது. இந்த கார் ரேஸிற்காக மாநகர போக்குவரத்து மத்திய பணிமனை விஐபி நபர்களின் கார்களை பார்க்கிங் செய்வதற்காக முழு கட்டுப்பாட்டில் காவல்துறை எடுத்துக்கொண்டது. மாநகர போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றிய தொழிலாளர்கள் கடந்த 20 மாதங்களாக ஓய்வுகால பலன்கள் இன்றி நேற்று வரை வெறுங்கையுடன் வீட்டுக்கு செல்லும் நிலைதான் தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கிறது. அதேபோன்று இன்னொரு பக்கம் ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் தங்களுக்கு வழங்க வேண்டிய ஓய்வுகால அகவிலைப்படி உயர்வை தமிழக அரசு கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது என்பது வருத்தத்துக்குரிய நிகழ்வாக இருக்கிறது. இந்த நிலையில் பொதுச்சொத்தை தமிழக அரசு பயன்படுத்துகின்ற நிலையில் அதற்கான தொகையை கழகங்களுக்கு வழங்குமா என்பதுதான் தொழிலாளர்களின் கேள்வி.